அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த பதிவில் ஐப்பசி மாதத்தில் புதன்கிழமையில் வரும் பிரதோஷம் எவ்வளவு சிறப்பானது என்பதை நாம் பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் சிறப்புக்குரியதுதான். அதிலும் ஐப்பசி மாதத்தில் வரும் பிரதோஷம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது ஆகும். இந்த நாளில் புனித நதிகளில் நீராடுவது, சிவபூஜை செய்வது ஆகியன மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஐப்பசி மாதத்தில் புதன்கிழமையில் வரும் பிரதோஷம் அன்று சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபடுவதால் கல்வி, வேலை, செல்வம், மனநிலையில் ஏற்படும் குழப்பம், தடுமாற்றம் போன்ற பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பிரதோஷத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அப்படி நவம்பர் 13ஆம் தேதியான நாளை புதன்கிழமையில் வரும் பிரதோஷம் ஆகும். புதன்கிழமை என்பது புதன் பகவானுக்குரிய நாளாகும். இவரே கலைகள், ஞானம், புத்தி கூர்மை ஆகியவற்றுக்கு காரணமாக கிரகம் ஆவார். இவரது அதிதேவதை பெருமாள் என்பதால் தான் புதன்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் புதன்கிழமை ஞான முதல்வனான விநாயகப் பெருமானின் வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாகும். பெருமாளுக்கும் விநாயகருக்கும் உரிய நாளில் சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு நாளான பிரதோஷம் அமைவது மிகவும் சிறப்பானதாகும். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான 8 விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். சிவபெருமான் தேவர்களுக்கு அருளையும் அவர்கள் கேட்ட வரங்களையும் வழங்கிய காலமாக பிரதோஷ காலம் சொல்லப்படுகிறது. நந்தியின் இரு கொம்புகளுக்கும் இடையில் சிவபெருமான் காட்சி தரும் வேளையில் நந்தி தேவரையும் சிவபெருமானையும் வழிபடுவதால் நம்முடைய இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான இன்பங்கள் மட்டுமன்றி இறப்பிற்கு பிறகு தேவைப்படும் இன்பங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதிலும் இது ஐப்பசி மாதத்தின் நிறைவாக அன்னாபிஷேகம் நடைபெறும் நாளுக்கு முந்தைய தினம் வரும் பிரதோஷம் என்பதால் மிகவும் சிறப்பு வாய்ந்த பிரதோஷமாக கருதப்படுகிறது. சகல விதமான தோஷங்களை போக்கி சந்தோஷத்தை தரக்கூடியது பிரதோஷம். புதன்கிழமையில் வரும் பிரதோஷம் அன்று புதன் பகவானுக்குரிய பச்சை நிற நூலை எடுத்து உங்கள் கைகளால் விநாயகப் பெருமானுக்குரிய அருகம்புல்லை எடுத்து மாலையாக கட்டுங்கள். இந்த மாலை கட்டும் போதே உங்கள் அல்லது உங்களின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களின் கல்வி, வேலை போன்றவற்றிற்கான ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு இந்த மாலையை எடுத்துச் சென்று பிரதோஷ வேளையில் நந்தியம் பெருமானுக்கு நடைபெறும் பூஜையின் போது அவரை மனதார வேண்டிக் கொண்டு இந்த மாலையை அணிவிக்க வேண்டும். உங்களின் வேண்டுதல் எதுவோ அதை நந்தி தேவருடன் மனதிற்குள் சொல்லிக்கொண்டு அதை நிறைவேறினால் பித்தளையில் மணி வாங்கி கட்டுவதாக வேண்டிக் கொள்ளுங்கள். அல்லாவிட்டால் உங்களுக்கு முடியுமான வேண்டுதலை வேண்டிக் கொள்ளுங்கள். விநாயகர், நந்தி தேவர் மற்றும் புதன் பகவானின் அருள் உங்களுக்கு கிடைத்து உங்களின் வேண்டுதல் நிறைவேறும்.
அடுத்த பிரதோஷத்திற்குள் உங்களின் வேண்டுதல் நிறைவேறினால் பிரதோஷம் அன்று பித்தளையில் சிறிய மானி வாங்கி அதை மஞ்சள் நூலில் கோர்த்து நந்தி தேவரின் கழுத்தில் கட்டிவிடுங்கள். இல்லாவிட்டால் பால் அல்லது பழம் ஏதாவது ஒன்று வில்வ மாலை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது வாழ்வில் மகிழ்ச்சியையும் மங்களத்தையும் ஏற்படுத்தும். அதேபோல் புதன்கிழமையில் வரும் பிரதோஷ தினத்தில் உங்கள் கைகளால் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் மாலை கட்டி கொடுங்கள். சிவபெருமானின் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். பிரதோஷ வேளையில் வில்வ இலையில் நீங்கள் கட்டி மாலையை சிவபெருமானுக்கு சாற்றிவிட்டு பிரதோஷ சிவனிடம் கோவிலை வலம் வந்து விளக்கேற்றி வழிபட்டால் பொருளாதாரம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். சிவனிடம் நீங்கள் முன்வைக்கும் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். வில்வம் மற்றும் பிரதோஷ வேளையில் விளக்கேற்றி வழிபடுவது மகாலட்சுமிக்கும் விருப்பமானது என்பதால் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். அதனால் பிரதோஷ பூஜையை நாமும் செய்து வாழ்வில் வளம் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.